சலங்கை ஒலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரதா வந்து ககனை காப்பாற்றுறதுக்காக அவங்க வந்து பார்த்தோம்னா அபூர்வாவோட வீட்டுக்கு வராங்க. அப்போ அபூர்வா வந்து பயங்கரமாக திட்டி விட்டுறவும் அப்போ அபூர்வாவுக்கு அவன் வந்து திட்டி விட்டதுனால சாரதாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ செரி வந்து சொல்கிறாங்க, நான் வார அப்படின்னு சொல்லும் போது இல்லை நீ வர வேண்டாம், நீ வந்து சொன்னதே போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே வந்து பார்த்தோம்னா கேபியை பார்த்துக்கிட்டே அவங்க அழுதுகிட்டே போகிறாங்க. அடுத்தது இங்கே வந்து பூமி வந்து அவங்க லாயரை போய் பார்க்குறாங்க. அப்போ லாயர் வந்து சொல்கிறாங்க, ஜாமீன் எடுக்கணும்னா நிறைய பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் எவ்வளோ நாள் நான் பணம் தரேன், நீங்கள் எப்படியாவது வந்து பெயிலுக்கு மட்டும் ரெடி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பூமி இங்கே வந்து பார்த்தோம்னா அவங்க பீரோல வந்து அவங்க பணம் எடுத்துட்டு போறாங்க. அப்போ அவரும் வந்து தடுக்கிறாங்க, யார் வீட்டு பணத்தை எடுத்து போய் நீ அவனை போய் காப்பாற்ற போற, ஒழுங்கு மரியாதை பேசாம இருக்க மாட்டே அப்படிங்க. இப்போ மீராவும் சொல்றாங்க, எங்க அண்ணனை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில அந்த ககன் கொண்டு வந்திருக்கிறான், அவனை வெளியே எடுக்கிறதுக்காக நீ பணத்தை எடுத்துட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திட்டவும் அப்ப அபூர்வா வந்து சொல்றாங்க, உன்னை வெளியே விட்டாதானே நீ இந்த மாதிரிக்கு பணத்தை எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு ரூம்ல போட்டு அவங்க அடைச்சு வச்சிடவும் பூமி வந்து சொல்றாங்க, தயவு செய்து என்னை விடுங்க, ககன் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணவே இல்லை, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு அவங்க எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் வந்து யாரு கேட்கற நிலைமையில இல்லை. அப்ப சரி வந்து பூமியை பாக்குறாங்க. அப்ப பூமிகிட்ட வந்து சொல்றாங்க, பூமி வா, நான் உன்னை வந்து இந்த கதவை திறந்து விடுதான், வா நம்ம எப்படியாவது வந்து அண்ணனை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை அவங்க அழைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சாரதா வந்து ஒருத்தங்க கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அவங்களும் சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க எப்படின்னு ககனை அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்ப அங்க நட்சத்திரம் வராங்க. அப்ப நட்சத்திரம் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க ககனை வந்து ஜாமீன்ல எல்லாம் எடுக்க வேண்டாம், நான் சொ நினைச்சாக்கி அவரை இந்த கேஸ்ல இருந்தே வெளியே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசவும் அப்போ வந்து சாரதா சொல்றாங்க, உன்னோட தயவு எதுவும் தேவை கிடையாது, நீங்க இருந்து தயவு செய்து போனாலே போற அப்படிங்கும்போது இங்க பாருங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நான் இந்த வீட்டுக்கு மருமகளா ஆக போறேன், ககனை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அப்படி இருக்கும்போது நான் விட்டுருவேனா என்ன, ககனை இந்த கேஸ்ல இருந்தே நான் காப்பாத்தி நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரம் ரொம்பவே திமிரோட பேசிட்டு இருக்கிறது சாரதாவுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்காம இருக்குது. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ஸ்டேஷன்ல இருக்கப்பட்டவங்களுக்கு அபூர்வா வந்து ஃபோன் பண்றாங்க, இங்க பாரு என்ன நடந்தாலும் சரிதான், இந்த கேஸ்ல நான் தான் சம்மந்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைனி மேடத்திட்ட நீ சொல்லிடவே கூடாது, அப்படி மட்டும் நீ சொன்னேன்னு வச்சுக்கீங்க உன் குடும்பத்தோட கதையை நினைச்சு பாரு, எல்லாரையும் முடிச்சிடும் அப்படின்னு சொல்லவும் ஐயோ மேடம் நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கவும், நீ இப்போ எப்படி ககன் மேலே பழியை தூக்கி போட்டிருக்கிறியோ கடைசி வரைக்கும் நீ அதிலே தான் இருக்கணும் அப்படிங்கவும் நான் அப்படியே சொல்லியிருந்தேன், ஆனால் தயவு செய்து என்னை வெளியே அழைச்சிட்டு வந்துடுவீங்களா, நீங்கள் சொன்ன மாதிரிக்கு பணம் கொடுத்துருவீங்களான்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு நான் உனக்கு சொன்ன வாக்க நான் காப்பாற்றுவேன், ஆனால் எக்காரணத்துக்கு ஒன்று இந்த கேஸில் நான் சம்மந்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட நீ சொல்லிடவே கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ககன் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவங்கள போட்டு அடி அடின்னு வந்து அடிக்கிறாங்க. லாக்கப்பை வந்து ஒருத்தருங்க திறந்து விடுது அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ ககன் வந்து அந்த சாவி எடுத்துகிட்டு போய் லாப்ப லாக்கப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டு அடி அடின்னு அடிக்கவும் அப்போ நைனி வந்துருந்தாங்க. வந்ததுமே உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீ அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ககன் பார்த்தோம்னா அபூர்வா சொன்னதான் நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா இந்த கேஸில் அநியாயமாக மாட்டி விட்டுருக்குது அபூர்வா தான், ஆனால் இவங்ககிட்ட சொன்னாலும் ஆதாரம் இல்லாதனால இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைனி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ அவனை போட்டு அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ககனை போட்டு அடிக்கவும் அந்த நேரத்துல சாரதா எல்லாருமே வந்து அவங்க ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து வந்ததுமே இப்போ நைனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு இப்போ வேணா நீ பெயிலில் போயிருக்கலாம், ஆனா நான் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும் அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது அவங்க பூமி சாரதாலாம் வந்து ககனை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து நைனி அடிச்சதுனால அவங்க உடம்பெல்லாம் தழும்பு தழும்பா இருக்குது. இதை பார்த்ததுமே பூமி எல்லாருமே வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்ததான் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ சாரதா அழுதுகிட்டே சொல்றாங்க, இந்த வெண்ணியை வச்சு ஒத்தனம் கொடுக்கணும் அப்படிங்கும்போது இப்போ பூமி வந்து அத்தை தாங்க நானே ஒத்தனம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ககனுக்கு ஒத்தனம் கொடுத்துட்டு இருக்கும்போதே ககனோட உடம்புல தழும்பு தழும்பா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ அவங்க நைனி வராங்க. நைனி பார்த்ததுமே பூமி வந்து ரொம்பவே கோபத்தோட அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்ககிட்ட ஒன்றும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ககன் வந்து சொல்றாங்க, அங்க பாரு பூமி அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதாவது நம்மளுக்கு எதிராக எல்லா ஆதாரமும் இருக்கனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரிக்கு வந்து என்ன போட்டு அடிச்சாங்க, ஆனா அதுக்காக வந்து நீ இப்படிலாம் வந்து அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லாம இருக்கக்கூடாது, ஏன்னா எப்படி நம்ம உண்மையை கண்டுபிடிச்சு ஆகணும், அவங்களும் வந்து நேர்மையா தான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்ன நேர்மையா விசாரிச்சாங்க, உங்களை இந்த அளவுக்கு போட்டு அவங்க அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க, இதுதான் அவங்க பண்ணக்கூடிய நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு நீ அப்படிலாம் பேசக்கூடாது, அவங்க விசாரிக்க வந்திருக்கிறாங்க, அதுக்கு நம்ம சரியான ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதனால நீ அவங்க கிட்ட போய் பேச அப்படின்னு சொல்லவும் அப்ப பூமி வந்து கோபத்திலேயே வராங்க நைனி கிட்ட பேசுறதுக்காக. அப்ப நைனி விசாரிச்சுட்டு இருக்கும்போது உடனே பூமி வந்து திட்டுறாங்க, யார் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு நீங்க தீர விசாரிக்காம ஒரு அப்பாவையை போட்டு நீங்க இந்த மாதிரிக்கு நீங்க அடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா அபூர்வாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க ஃப்ளாஷ்பேக்காக அவங்க நினச்சி பார்க்குறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சரச்சந்திராவோட இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு வேற யாருன்னு காரணம் கிடையாது, அபூர்வா தான் இந்த மாதிரிக்கு சரச்சந்திரா பண்ணியிருக்கிறாங்க. இதை நினைச்சதுமே அபூர்வா வந்து கொஞ்சம் மனசுல வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம தான் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்திருக்கிறோம், அது மட்டும் இல்லாம அவர் மட்டும் கண் முழிச்சிட்டாருன்னா நம்ம தான் அதை பண்ணணும்னு சொன்னா உண்மை வந்து வெளியே வந்துடக்கூடாது, எப்படியாவது வந்து நம்ம அந்த கேஸ்ல வந்து வெளியே வரணும், நான் தான் இதுல தலையிட்டு இருக்குங்கிற விஷயமும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா அடுத்ததான் வந்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.